கைஸ், வணக்கம். நான் உங்கள் Maduraikaran. அப்போ நீங்கள் வந்து சன்ரைஸ் பார்த்துருந்துருப்பீங்க இந்த வீடியோவில். செமையாக இருந்துச்சுங்க. காலங்காத்தால ஒரு இங்கே வந்து சன்ரைஸ் டைம் வந்து ஆக்சுவலாக வந்து 6:25 சம்திங்கு. ஸோ நான் வந்து கரெக்டாக வந்தோங்க. அந்த 6:23க்கும் சம்திங் இதுக்கும் வந்தோம். வந்துட்டு நின்னா அப்போ தான் அந்த லைட்டாக அந்த ரெட் ஹெட் வந்து அப்படியே மேலே அப்படியே ஏறிச்சு. அவ்வளோதான். அப்படியே எடுத்தால் டைம் லாஸ் போட்டால் செமையாக இருந்துச்சு. அந்த டைம் லாஸ் பார்த்துருப்பீங்க நீங்கள், வேறு லெவல். யா, அண்ட் then அதை முடிச்சுட்டு அது பக்கத்துலேயே நம்ம பீச் வந்தோம்ல ஒரு இடம். எந்த இடம்னா லைட் ஹவுஸ் முன்னாடி வந்து ஒரு பீச் இருந்துச்சு. அது வந்து ஆக்சுவலாக ப்ரைவேட் பீச் தான். பட் ப்ளஸ் அங்கே ஒரு போர்டு வச்சுருந்தாங்க. நாங்கள் அதையும் பார்க்கல. ஏதோ அண்டர் டோவான், அந்த இடத்துல வந்துட்டு குளிக்கக்கூடாது, சம் ஏதோ ஆல்கே ஏதோ இருக்குதுன்னு சொல்லி போட்டிருந்தானுங்க. ஸோ நாங்கள் அதெல்லாம் கவனிக்கல, இல்லை குளிச்சாச்சு. பட் எதுவும் ஆகலை. நாங்கள் அப்புறம் போயிட்டு நாங்கள் வந்து பாடி ரின்ஸ் பண்ணிட்டோம். லைக் ஆக்சுவலாக மறுபடியும் குளிச்சிட்டோம். அதனால் எங்களுக்கு பெருசாக எதுவும் தெரியல. இப்போ வந்துட்டு அந்த பீச் பக்கத்தில் தான் ஒரு வந்து அந்த லைட் ஹவுஸ் இருக்குது. நேற்று ஆக்சுவலாக நாங்கள் ஃபுல்லாக வெட்டாக இருந்தனால உள்ளே போக முடியல. ப்ளஸ் ஈ செம்ம கடி கடிச்சிச்சுங்க. ஆமாம். ஸோ இந்த மாதிரி பிளேஸ் வந்து நீங்கள் வந்து மார்னிங் அப்படி இல்லைன்னா அந்த குளிர டைமில் அந்த மாதிரி போனால் ஈ தொல்லை நினைக்கிறேன் நான். இல்லாட்டி மார்னிங் வந்தோம்னா அது தூங்கிட்டு இருக்கும்ல, அதனால் வந்துட்டு காலையில் எழுந்து வர்றது இல்லை டைம் ஆகும் போல். அதுவும் சோம்பேறி போல், சோம்பேறிகள் போல். ஆமாம். ஸோ நம்ம வந்து இதுதாங்க அந்த லைட் ஹவுஸ் என்ட்ரன்ஸே வேறு லெவலில் இருக்குது. ஆனால் பேய் லைட்டாக கொசு கடிக்க ஆரம்பிச்சிச்சு. It's okay. Yeah, Pelee Island light house. Oh, sensitive area. Okay, இதுதாங்க 1833 வந்துட்டு ஜான் ஸ்காட்னால இந்த லைட் ஹவுஸ் வந்து கட்டியிருக்காங்க போல். Yeah, let's go into this place. Yeah, முன்னாடியே வந்துட்டு ஒரு பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குங்க. அங்கே நம்ம பார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது ஒரு ஒத்தடி பாதை ஆக்சுவலாக ஒத்தடி பாதை மாதிரி போகும். அப்படியே நம்ம போக வேண்டியதுதான். இங்கே பாருங்களேன், ஒரு அழகான பூ. நம்ம ஊர் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு மாதிரி இட்லி பூன்னு சொல்லுவோம். பட் இது வந்து இட்லி பூ கிடையாது, இது வேறு ஏதோ பூ. பட் எனக்கு பேர் தெரியல. Yeah, kind of different species. Yeah, அப்படியே போனோம்னா சூப்பராக இருக்கும். சைடில் வந்துட்டு என்னென்னா ஒரு சின்ன பாண்டு இருக்குது. சின்ன பாண்டுன்னு சொல்கிறதா பெரிய பாண்டுன்னு சொல்கிறதான்னு தெரியல. இது ஒரு பாண்டு. ஆமாம், உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லில்லி மாதிரி இருக்குது. பட் தாமரெல்லாம் இங்கே கிடையாது போலங்க. நம்ம ஊரில் தான் ட்ராபிக்கல், அந்த தாமரெல்லாம் ட்ராபிக்கல் இது போல். பட் இங்கே வந்து அதெல்லாம் இல்லை. ஸோ நிறைய இங்கே பிடிச்சிருக்குது. இதெல்லாம் வந்து வின்டரில் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வின்டரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இங்கெல்லாம் வர முடியாது, கஷ்டம் தான். அண்டு மறந்துடாமல நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி மொஸ்கிட்டோ ரிப்ளண்ட்டு அந்த மாதிரி இதை எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுக்காமல் வந்தீங்கன்னா ரொம்ப நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஆமாம், அதோட கடி வந்துட்டு ஒன்று ஒன்றும் இடி மாதிரி இருக்குங்க. ஸோ அதை மட்டும் மறந்துடாதீங்க, முக்கியம். நான் சொன்னல அந்த பாண்ட், இதான் அந்த பாண்ட். அப்படியே அது ஓரமாகவே நம்ம போகிறோம். நம்ம இந்த தேடி பாதை வந்து அது ஓரமாக போயிட்டு இருக்குது அப்படியே. யா, ஆக்சுவலாக லைட் ஹவுஸ் வந்துட்டு மார்னிங், ஏர்லி மார்னிங் இல்லைனா ஈவினிங் அந்த மாதிரி போனோம்னா அந்த லைட்டிங்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம வந்து பிக்சர் எடுக்கிறதுக்கு சீனிக்காக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். யா, அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஓ செம்மங்க. யா, நீங்கள் பாருங்களேன், உட்டுலேயே வந்துட்டு அந்த ரேம்ப் வாக் போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்துக்கலாம், வேறு லெவலில் அப்படியே ஒரு லாங் இது மாதிரி போகுதுங்க, ட்ரையல் மாதிரி போகுது. இது ஆக்சுவலாக அந்த ட்ரையல் வந்து எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியல எனக்கு. ஃபஸ்ட் டைம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன் நான். பட்டு மற்றவங்க என்ன சொன்னாங்கன்னா மேபி 50 மினிட்ஸ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு தெரியல ஆக்சுவலாக. லெட்ஸ் எக்ஸ்ப்ளோருங்க. யா, ஓ உள்ள ஒரு வாத்து இருக்குது, வாத்து இருக்குது. ஆ தெரியல, வாத்து ஓடிடுச்சு, நம்ம சவுண்டு கேட்டால் ஓடிடுச்சு. யா, பீச் வந்துட்டாங்க. பீச் பார்த்தா லைட் ஹவுஸ் இருக்குது. அப்படியே ரெண்டு பேரும் அந்த நாய் வச்சு விளாண்டுட்டு இருக்கிறாங்க. வா, இது ஒரு செம்ம பீச்சுங்க.
எது எடுக்கிறீங்க? ஃப்ரண்ட் எடுக்கிறீங்க, பேக் எடுக்கிறீங்களா?
நம்ம வந்து லைட் ஹவுஸ் பக்கம் வந்துட்டோங்க. காட்டவா லைட் ஹவுஸை? இதுதாங்க அந்த லைட் ஹவுஸ் இந்தா இருக்குது. யா, பக்கத்தில் வந்தாச்சுங்க, லைட் ஹவுஸ் பக்கத்தில். எஸ், எப்போ லைட் ஹவுஸ் இருக்குது. அப்படியே போவோம். அந்த வேவ்ஸ் செமையாக இருக்குதுங்க. நம்ம பீச்சில் வந்து அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக இதுதான் பீச்சு சொன்ன மாதிரி.
லைட் ஹவுஸ் ரொம்ப பெருசுங்க. பக்கத்துல வந்து பார்த்துருப்போம். அப்படியே பார்த்தோம்னா பக்கத்தில் வந்து அந்த கல்லெல்லாம் பெரிய பெரிய கல்லாக இருக்குது. பீச்சில் போட்டுருக்காங்க அந்த மாதிரி கல் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஏன் நம்ம அப்படியே முடிச்சாச்சு. முடிச்சு அப்படியே வேறு லெவலுங்க. என்ன ஒரே ஒரு இது என்னென்னா ஈ கடி. ஆமாம், ஈ மட்டும் கொஞ்சம் இல்லைன்னா நல்லாயிருக்கும். மற்றபடி அற்புதமான பிளேஸ். ஆமாம், அப்படியே சன்னு ஆக்சுவலாக வந்துட்டு நீங்கள் வந்தீங்கன்னா, நாங்கள் அந்த சைடு இருந்தோம்ல, ஐ மீன் இன்னொரு இடத்துல நாங்கள் வந்து இந்த கேம்ப் சைட் பக்கத்துலேயே வந்து சன்ரைஸ் பார்த்தோம். அதை விட்டுட்டு நம்ம இங்கே வந்து பார்த்தோம்னா சூப்பராக இருக்குங்க. ஸோ சன்ரைஸ் அந்த டைம் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு முன்னாடி ஒரு எப்படியும் ஒரு 15 மினிட்ஸ் கால் பண்ணிக்கோங்க இங்கேருந்து வரதுக்கு. இன்கேஸ் வண்டியில் போட எடுத்தீங்கன்னா அது ஒரு half an hour. So half an ஹவருக்கு முன்னாடி இங்கே வந்து பிளான் பண்ணி இங்கே வந்துட்டிங்கன்னா சன்ரைஸ்க்கு செம ப்ளேஸுங்க. யா ஹாய். ஸோ நம்ம வந்துட்டு அந்த லைட் ஹவுஸ் பின்னாடி இருந்து வந்தோம்னா இங்கே ஒரு புதர் இருக்குதுங்க. அந்த புதருக்கு வந்தோம்னா இங்கே ஒரு செம்ம வியூ, இங்கே நல்ல பிளேஸ் இருக்குங்க, ஸ்பாட் இருக்குதுங்க. அங்கேயே பாருங்க ஒரு யாச் போகுது, ப்ரைவேட் யாச் போகுது. அண்டு இது வேறு லெவல் இருக்குங்க. நீங்கள் வந்து இங்கே வரப்போ செருப்பு போட்டுக்கணும். ஏன்னா ஃபுல்லாக வந்து இந்த சிப்பி இருக்குல்ல அது இருக்குது, காலை கொத்துது. ஆனால் எனக்கு நிற்க முடியாது. நம்ம அப்படியே நடந்து போயிடலாங்க. நம்ம வந்துட்டு அப்படியேவும் லைட் ஹவுஸ் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே கிளம்பிட்டு போகிறோம். நம்ம அப்படியே இங்கிட்டு போகிறோம். லாஸ்ட் அப்படியே அந்த நடுக்கடலில் நிப்பாட்டிட்டாங்க. நடுக்கடலில் இல்லை, நடு லேக்கில் நிப்பாட்டிட்டானுங்க. ஆமாம், சரி கடல்லாம் சொல்ல மாட்டேன், லேக்கில் நிப்பாட்டிட்டானுங்க. நம்ம அப்படியே லைட் ஹவுஸ் பார்த்துட்டு நம்ம அப்படியே போக போகிறோம். Yeah, let's go.
A few moments later.
ஒரு ஃபைனலாக அந்த மார்னிங் வாக் போயிட்டு நம்ம அப்படியே ஒரு திரும்பி ரிட்டன் போகிறோங்க. நம்ம டென்ட்டுக்கு போயிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசிவிட்டு நெக்ஸ்ட் என்ன பிளேஸ் போகிறோம், எதை பார்க்க போகிறோம்னு பார்த்துட்டு நம்ம அப்படியே வேறு பிளேஸ் போகணும். அண்ட் then morning செம்மையாக பசிக்குது வேறு, ஏதாச்சும் சாப்பிடணும். வயிறு வந்து தாங்காத நம்மளாலாம். ஸோ சாப்பிட்டு தென் ஒரு பிளேஸ் போயிட்டு அப்புறம் வரோம். இப்போ மணி வந்து ஆக்சுவலாக வந்துட்டு மணி எத்தனை? Oh no sorry, it's about 8:45 ஆகுது. ஓ 8:45 முடிச்சுட்டு எங்கள் வீட்டுக்கு போகிற மீன் டென்ட்டு போகிற எப்படியும் 9 o'clock ஆயிரும். 9 o'clock முடிச்சுட்டு அப்புறம் பார்க்கலாங்க. ஓகே, இந்த இது ஆக்சுவலாக இந்த பிளேஸ் வந்து நைஸ் பிளேஸ். கண்டிப்பாக மறந்துனா மிஸ் பண்ணிடாமல் வந்து பாருங்கள். அது ஏர்லி மார்னிங் இல்லாட்டி சன்செட் அந்த மாதிரி பாருங்கள். உச்சியில் வந்தீங்கன்னா நல்லா இருக்காது, நிஜமாக நல்லா இருக்காது, வெறுத்துருவீங்க. ப்ளஸ் ஈ வந்து செம்மையாக கடிக்கும். ஸோ நான் எதுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா நான் ரொம்ப அனுபவப்பட்டேன். ஆமாம். ஸோ யா ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
Later.
இப்போ நம்ம வந்துட்டு இன்னும் பக்கத்தில் ஒரு பீச், நம்ம டென்ட் பக்கத்தில், நம்ம கேம்ப் சைட் பக்கத்தில் ஒரு பீச் இருந்துச்சு. அந்த பீச்சுக்கு வந்துருக்கிறோம் இப்போது. அந்த பீச்சில் இப்போ குளிக்க போகிறோம். யா, அதேவும் நம்ம அந்த பீச்சுக்குள்ளே போகிறோங்க. பீச்சுக்குள்ளே போயிட்டு குளிக்க போகிறோம். நம்மளோட ஃப்ரெண்டு உள்ளே போயிட்டாப்புல, நம்ம அப்படியேவும் உள்ளே போக போகிறோம். அவங்க வந்துட்டு அங்கே இருக்கிறாங்க. நம்ம அப்படியே உள்ளே போக போகிறோம். யா, இது கிளியராக இருக்குது வாட்ரு. பார்க்கலாம் முதல்ல இருக்குன்ட்டு.
We ate goose there.
Oh, goose?
Yeah.
Are you allowed to hunt?
Yeah, you catch them?
Oh.
For no, nobody catches wildlife here for Except the natives are allowed to.
Okay. Oh.
Maybe they raise it.
And then you need a hunting license if you want to. You can catch a bear or a deer and eat, catch it and freeze it and eat it if you want.
Oh.
But if you got to get a hunting license. And if you want to fish, you get to get a fishing license.
Oh, yeah.
You can catch, and there's rules how big it is.
Fishing.
If it's too small, you have to throw it back in.
Yeah. You have to leave it back, yeah.
Too big, I think if it's pregnant, you have to throw it back in.
Oh.
You got caught with a pregnant fish, you're in trouble.
Oh. Oh. See? You can see. You can see you.
You can see me?
Hey, can you? Is it still working?
Yeah. Yeah, it's still working.
Underneath, underneath. Can you
Hello? Hey, look, it looks like a fly.
put it down?
My.
Underneath.
Now it looks like a fly with no eyes.
Yeah. Ah! Ooh, nice.
3 hours later.
யாரோ இந்த பாம்பை ஏற்றி கொன்னுட்டாங்க. வயிறெல்லாம் வெடிச்சு வந்துருச்சு பாருங்களேன். ஆக்சுவலாக இது வந்து நான் வெனாமன்ஸ். ஸோ அது கடிச்சா விஷம் இருக்காது. பட் யாரோ தெரியாமல் கொன்னுட்டாங்க.
Later.
பீச்சில் நல்லா குளிச்சிட்டோம்னு வச்சுங்களேன். இங்கே கேம்ப் சைட்லேயே வந்துட்டு ஒரு வாஷ்ரூம் இருக்குதுங்க. இங்கே இருக்குது ஸ்டோர் பக்கத்துலேயும். ஸோ அங்கே நம்ம குளிச்சுக்கலாம். ஸோ ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன். யா, அவ்வளோதாங்க. அப்படியே வேறு இடத்துக்கு போகிறோம். பாபா பாய்.